வணக்கம் போல்டு அவங்களுடைய தயாரிப்பான இந்த டபுள் டக்கர் இது வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் மிக பிரம்மாண்டமாக இதை வந்து நம்ம பெருசு பண்ணி சொல்லணுங்கிற அவசியம்லாம் இல்லை நாங்கள் போய்க்குள்ளே ஒரு ரவுண்டேஷன் பார்த்து பொதுவாக பிரம்மாண்டத்தை ஒரு ராட்டம் வேற விஷயங்கள் ஏதாவது எதுனா பண்ணணும்னா என்டர்டைன்மெண்ட் பண்ணணும்னா அது எங்கே ஒன்று இடத்துல வந்து பண்ணலாம் ஷிஃப்டிங்கு லட்சக்கணக்கான மீன்கள் எடுத்துகிட்டு வந்து அதுவும் வந்து கடல் மீன்கள் அப்புறம் வந்து நம்ம நார்மல் நதி மீன்கள் இருக்கிற மாதிரியான இது வகையான மீன்கள் பிரம்மாண்டமாக நாங்கள் வெளிநாட்டெலாம் நிறைய பார்த்துருவோம் அந்த மீனெல்லாம் உண்மையிலேயே வந்து இங்கே நான் பார்த்ததில்லை இந்த மாதிரி மீன்கள்லாம் அதை மெயின்டைன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஒரு ஒரு இதுவும் பாக்ஸ் மாதிரி டபுள் டக்கர் சிங்கிள் இல்லாமல் டபுள் டக்கர் ஐட்டுக்கு பெரிய ஆகிட்டு நம்ம தலை மேலே இருக்கிற ஐட்டுக்காக மீன்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா ரொம்ப உண்மையாக சொல்கிறாங்க நம்ம மற்ற ராட்டனா மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம நிறைய பார்த்துருக்கோம் இந்த மீன் வந்து இதை நம்ம கரெக்டாக இது பண்ணி வளர்க்கணும்னா அந்த பார்வைக்கு வைக்கணும்னா ஒரு பில்டிங் எழுப்பி தான் கண்ணாடி பண்ணி பண்ண முடியும் செட் பண்ணி பண்றதுங்கிறது சாதாரணமான விஷயமே கிடையாது அது செட்டிங் பண்ணுற இது கிடையாது பர்மனெண்ட்டாக பண்ணுற விஷயமா தான் இருக்கும் ஏன்னா அப்போ தான் மெயின்டைன் பண்ணுறது இது மீன்களை ஷிஃப்டிங் பண்றது சாதாரண இதில் கிடையாது தெரியும் ஒரு நார்மலாக ஒரு மீன் தொட்டி வாங்கிட்டு நம்ம வீட்டில் பார்க்குற இது இருக்குதுங்களா அதை க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணி எடுத்து வெளில அது இது எல்லாம் வந்து வெளிநாட்டு வினோத மீன்கள் எல்லாமே பேர்லாம் பாத்தீங்கன்னா வந்தது ஒரு பர்ஃபெக்டா சொல்றாப்புல எல்லா பேரும் ஆனா அத மெயின்டெயின் பண்றாலுக்கு பின்னாடி வந்து அத பேர் கூட ஒரிஜினல் பேர் கிடையாது இதை ஒண்ணு சொல்லிக்கிறாப்புல அங்க அந்த இடத்துல தான் எங்களுக்கு சந்தேகம் வந்துது ஃபஸ்ட்டு நம்பிக்கிட்டேன் நாங்க நான் ஆட்டோமெட்டிக்காக இருக்கிறோம் இது இது பேர் இது பேர் உடனே வாயில வர்றது எல்லாம் இஷ்டத்துக்கு வளர்ந்து இருக்கிறோம் போயிட்டு வந்து ஊறுகாய் கட்டையில் வேற ஒரு இதோ வாயில போட்டு சா இல்ல உண்மையிலேயே சொல்றோம் நான் இப்போ வந்து அதை பெருசு பண்ணி சொல்கிறோம்ல நீங்கள் நிச்சயமா இந்த இதுவை பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்தீங்கன்னா பொதுவாக வழக்கமாக சினிமாக்கு நம்ம என்ன பண்ணுவோம் உண்மையிலே வந்து சொல்கிறோம் பிரம்மாண்டத்தின் உச்சம் அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது நீங்கள் மிஸ் பண்ணுறாதீங்க இந்த பொங்கல் லீவு முடிஞ்சு போச்சேன்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க சனி ஞாயிறு பிள்ளைங்கள்லாம் லீவு கிடச்சிதுன்னா குழந்தைங்களோட வந்து பாருங்கள் செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் அதுக்கப்புறம் மற்ற சமாச்சாரங்கள் ஆர ரவுசு அது இதுன்னு எல்லாமே நார்மலாக இருக்கிறது தான் இருக்குது அதெல்லாம் சேர்ந்து இருக்குது இதில் வெறும் இந்த மீன் காட்சி மட்டும் இல்லை மற்றபடி ஃபுட் கோர்ட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கு செம்ம என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம் காயில் வந்தீங்கன்னா நைட்டு வரைக்கும் சூப்பராக வந்து லஞ்ச் எல்லாம் அங்கேயே முடிச்சுட்டு இது பண்ணலாம் மீனை பொறுமையாக நீங்கள் ஒன்று ஒன்று போய் பார்த்துட்டே போகலாம் நாங்கள் சும்மா ரொம்ப அவசரம் வந்து வந்துட்டோம் பட் நீங்கள் நல்லா ரசித்து ஒரு ஒரு மீன்லாம் என்ன ஏதுங்கெல்லாம் வந்து பண்ணி ரொம்ப டேஸ்டாக பாருங்க செம்மையாக இருக்கும் சூப்பராக இருக்கும் பேசுங்க அந்த மீனை வரத்து கொடுத்தா நல்லா இருக்கணுமா

ரயில்வே கிராமில் வந்து இந்த ரெடி பண்ணி பெரிய செட்டு போட்டு காரிலோட நிறையா அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கான விளையாட்டு எல்லாமே இருக்கு எல்லாமே இருக்கு ஆனா இன்னைக்கு எல்லாம் குழந்தைங்க வந்து செல்போன்ல செல்போன்ல அப்பா என்ன அம்மா என்ன தெரியாது செல்லத்துல ஓடிட்டு இருப்பாங்க

டபுள் டக்கர் அண்டர் வாட்டர் வேர்ல்டு மிஸ் பண்ணாம வந்து பாருங்க இங்க ரெண்டு பேர் சொன்ன மாதிரி நிறைய கேம் ஷோஸ் ஃபுட் ஐட்டம்ஸ் அப்புறம் நிறைய பொம்மை ஷாப் டாய் கேம்ஸ் நிறைய விஷயங்கள் இருந்தது ஸோ ஒரு நாளைக்கு வேணுங்கிற எல்லா விஷயமும் ஃபன் பண்ணுறாலும் நீங்கள் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு ஸோ மிஸ் பண்ணாம வந்து பாருங்கள் வந்து செல்ஃபிஸாக இல்லாமல் இந்த மாதிரி அவங்க சொந்தக்காரங்களை கூப்பிட்டு வந்து எல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க மீன்களுக்கு உண்மையிலே செல்ஃபிஸே கிடையாது எல்லாமே ஒற்றுமையாக கூட்டமாக தான் போகுது

அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது அதை போய் பெருசா டெவலப் பண்ணி இது பண்ணிட்டாப்புல இல்ல உண்மையிலேயே வந்து சொல்லப் போற விஷயம் என்னன்னா நீங்க வந்து நாங்க சொல்றோம்ல அதெல்லாம் நீங்க விட்டுட்டு நீங்க ஃபேமிலியோட வந்து பாருங்க பார்த்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் எப்படி எடுத்துட்டு வந்து இங்க செட் பண்ணாங்க இதை மறுபடியும் எப்படி எடுத்து ரீப்ரேஷ் பண்ண போறாங்க அப்படிங்குறதே இருக்கும் டெய்லி எப்படி அதுங்களுக்கு தீனி போடணும் ஏன்னா ஒன்னு ஒன்றும் பெரிய பெரிய மீன்கிட்ட வந்து ஒரு ஆயிரக்கணக்கான சின்ன மீன் இருக்குது ஃபஸ்டிங்கன்னா அதை எல்லாத்தையும் அதை சாப்பிட்றலாம்ல ஆனால் அதுக்குண்டான உண்டான போட்டு மெயின்டைன் பண்றதெல்லாம் பர்மனெண்ட்டாக இருந்ததுன்னா எல்லாமே இது ஓப்பன் பண்ணி போடுறது இந்த மாதிரிலாம் இருக்கும் இந்த செட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கவர் பண்ணியிருப்பாங்க அதை மெயின்டெயின் பண்றது மிக மிக ஆச்சரியமான விஷயம் ரொம்ப ரொம்ப பெருமிப்பாக இருக்கும் தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க ஏன்னா அந்த பிப்ரவரி இருக்குது டுவெண்ட்டி டுவெண்ட்டி வரைக்கும் இருக்கு மிஸ் பண்ணாதீங்க பாருங்க சவுனா என்ரடைன்மெண்ட் ஒரு இருபது வரைக்கும் இருக்கு ஏன்னா பிப்ரவரி பங்காள் வந்து அவர் ஸ்டே வந்து காதலர்கள்லாம் வந்து பாருங்க

நீங்க வந்த உடனே ஒரு படம் பண்ண போறீங்க அப்புறம் வந்து அவருக்கு வந்து அவர் ஹீரோவா ஒரு படம் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்ட அதை ஹீரோவா அவருக்கு ஒரு வாய்ப்பு முன்னாடி நான் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே அவருக்கு வந்துருச்சு லக்கி சாம் சொன்னாரு மேபி அவர் வாயிலே சந்தோஷம் பட் நாங்க எப்பவும் போல அவங்க வேலைய ரெண்டு பேரும் பார்த்துட்டு நான் என் வேலைய ஷூட்டிங்ல பிஸியா இருக்கேன் அவர் அவர் ஷூட்ல பிஸியா இருப்பாரு எங்களுக்காக ஒதுக்கி கேட்கிற டைம் வந்து ரொம்ப கம்மி பட் அதை அண்டர்ஸ்டாண்டிங் தான் மேரேஜே பண்ணது அதனால

ஒரு டானை பாதுன மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது பாம்பேல தான் சூட்டிங் எடுத்தாங்க அப்போ அவர் வந்து நடந்து உள்ள ரெடிஸ் ஆகிட்டோம் ரெடிஸ் எல்லாமே அப்படியே பரவல் பண்ணாங்க பார்த்தா அவர் எப்படி ஆனார் அவர் நடந்து ஒரு ஸ்டைல் அப்படியே பரவல் தான் வந்து பார்க்கறதுக்கே பயங்கரமாக வந்து நீங்கள் பரவல் பார்க்க பார்த்தா உங்களுக்கே தெரியும் அடுக்கப்பட்டி ராமசாமி இப்போ ஒரு போட்டாங்க ஒரு தோணா ஆச்சு ஒரு விஷயம் நான் வந்து அவர் கிடையாதுன்ட்டு அது உங்களுக்கு உங்களுக்கு எப்படி தோணுச்சு இல்லை அதெல்லாம் ஒன்றும் இப்போ கிடையாது அது படம் வந்து அந்த ட்ரைலரை வச்சு வந்து சும்மா ஜாலியாக பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது இது பண்ணிட்டாரு கிண்டல் பண்றதுல வந்து அவங்க பெரிய அரசியல் பண்ணுவாங்க சரிங்களா இவர் வந்து கிண்டல் பண்ணாம ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு அது எப்படி உள்ள படத்தை என்ன இருக்குமா இல்ல இல்ல படத்துல படத்துல வந்து ஐயாவை வந்து ஐயாவை கிண்டல் பண்ணி படம் எடுக்கிற மாதிரி அப்ப யாருமே நடிக்க ஐயாவை கிண்டல் பண்ற அளவுக்கு எதுவும் கிடையாது நம்மளெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தவங்களை வந்து நம்மளை வந்து பொதுவாக்குறது வந்து மனிதனாக்குனவர்கள் வந்து தெரியாது தெரியாது அதனால அவரை கிண்டல் பண்ணி யாருமே இது பண்ண முடியாது ரெண்டாவது அப்படி ஒரு விஷயங்கள வந்து சந்தானங்கிறது வந்து அப்படி கிடையாது கிடையாது அவர் வந்து முழுமையா பக்தியா நம்புற ஒரு விஷயத்த அவருடைய அது நம்பிக்கை தனிப்பட்ட நம்பிக்கை அது அது வந்து சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கு ஐயா ஐயாவை வந்து தெரிஞ்சுக்கணும்னா படிக்கணும் நிறைய விஷயங்கள் படிக்கணும் தெரிஞ்சுக்கணும் நிறைய பேர் இங்கே வந்து ஐயாவுக்கு வந்து தமிழ்நாட்டில் பெண்களை சப்போர்ட் பண்ணுவாங்க கடவுள் மருத்துவங்களுக்கு மட்டும் கிடையாது ஐயாவுடைய வந்து பட குத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற லெவலில் இருக்கும் அதனால் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே ஐயா வந்து அதனால அது ஒரு பெரிய இதுவாகிடுச்சு அது ஒரு விஷயமே இல்லை எல்லாமே சரியாயிடுச்சு சரியாகிடுச்சு அது

என்ன மோதுனா இது மாதிரி நிறைய விஷயங்கள் வருது அதெல்லாம் கத்தில் கடந்து போயிடணும் அது அந்த நேரத்துக்கு உண்டான இஷ்யூவா இருக்கும் அது அவ்வளவுதான் ஒரு அந்த நேரத்துக்கு உண்டான ஃபன்னா இருக்கும் அதுக்கு எதிர்ப்புங்கிறதும் இருக்கும் அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து தவறா இருக்குது அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அதுவும் வந்து உங்களுக்கு இதுவாக தான் நம்ம தப்பா பண்ணிட்டோம் அப்படிங்கிறது தான் தெரியாம பண்றதுதான் நிறைய விஷயங்கள்லாம் வந்து சிலதுதான் தெரிஞ்சு பண்றது ஆ ஆ

இப்படி பேசணும் எங்களுக்கு பிடிக்காது அது வந்து மீன் நான் ரெண்டு விஷயம் லாஸ்டா சொல்லிடுறேன் இப்ப நம்ம மீன் வாங்க போறோம்ல காசி அது இது நுப்பும் பரிசா எல்லாம் மீனும் பாக்கும்போது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் பாறை மீனை சுதுமீன் வாழ் எல்லாமே வஞ்சிரம் கழக அதெல்லாம் பார்க்கும்போது ஒன்னு எது வாங்கலான்னு அப்படி இருந்து அதேதான் இங்க மீன்கள் வந்து பட் அது ஆச்சரியத்தையும் அது வாய்க்கு இருந்தால் அது கண்ணுக்கு இருந்தா வந்து அவ்வளவு ஒரு பிரம்மாண்ட ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இது நன்றி வணக்கம்